நெல்லை மற்றும் கும்பகோணத்தை தொடர்ந்து மதுரை மற்றும் திருப்பரங்குன்றத்திலும் அதிமுக கள ஆய்வுக் கூட்டங்களில் மோதல் வெடித்தது கட்சியினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு அதிமுகவில் மாவட்ட ரீதியாக சென்று கட்சி செயல்பாடுகளை ஆய்வு செய்ய முன்னாள் அமைச்சர்கள் பத்து பேர் கொண்ட கள ஆய்வுக் குழுவை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இதன்படி மதுரை மாநகர் மாவட்ட கள ஆய்வுக் கூட்டம் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை, செல்லூர் ராஜு ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. உறுப்பினர் சேர்க்கை குறித்து பகுதி கழக செயலாளரிடம் விசாரித்துக் கொண்டிருந்த போது அதிமுக உறுப்பினர்களான இளஞ்செழியன், ராமச்சந்திரன் ஆகியோர் மேடைக்கு வந்தனர். பகுதி கழக நிர்வாகிகளிடம் விசாரிப்பது போல மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜுவிடமும் விசாரிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். உடனடியாக அங்கே இருந்த நிர்வாகிகள் அவர்கள் இருவரையும் மேடையில் இருந்து தள்ளிவிட்டு கடுமையாக தாக்கியதால் மோதல் ஏற்பட்டு பதற்றமான சூழல் நிலவியது.
பேச முடியலங்க. வாங்க வாங்க.
அவர்களை நத்தம் விஸ்வநாதன், செம்மலை உள்ளிட்டோர் சமாதானம் செய்ததைத் தொடர்ந்து மேடையில் அமர்ந்திருந்த சரவணனுக்கு எதிராக சிலர் கோஷம் எழுப்பினர். இதை சமாளிக்கும் விதமாக நத்தம் விஸ்வநாதன் பேசத் தொடங்கியதும் சிலர் கூச்சலிட்டனர்.
அவரே பேசியிருக்கலாம், தகவல் சொல்லியிருக்கலாம். கேட்டா இருங்க, என்ன வந்தாலும் ஆள் இப்படி பேசுறா என்ன ஆகுது?
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நத்தம் விஸ்வநாதன், செம்மலை ஆகியோர் கட்சியினருக்குள் பணிபுரிவதில்தான் போட்டி என்று விளக்கமளித்தனர்.
எந்த பிரச்சனையும் அதிமுகவில் ஒரு சலசலப்பும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது சகோதரர்கள் உள்ள இருக்குள்ள குடும்பத்தில் இருந்தால் ஒன்று உள்ளூர் உள்ள இருக்கிற பிரச்சனைகள்ல பணிபுரி பணிபுரிவதில் போட்டி, அது கூட இல்லை.
இதேபோல் திருப்பரங்குன்றத்தில் நத்தம் விஸ்வநாதனும் செம்மலையும் பங்கேற்ற கூட்டத்திலும் உள்ளூர் நிர்வாகிகளால் வெடித்த மோதல் போர்க்களம் போல் காணப்பட்டது.
முன்னதாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நெல்லை மாவட்டத்தில் எஸ் பி வேலுமணி, வரகூர் அருணாச்சலம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் உள்ளூர் நிர்வாகிகளுக்கிடையே மோதல் வெடித்தது. அப்போது மேடையில் இருந்த எஸ் பி வேலுமணி இரு தரப்பையும் சமாதானப்படுத்தினார். இதேபோல கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தஞ்சாவூர் மாவட்ட கள ஆய்வுக் கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் பேசும்போதும் உறுப்பினர் வாக்குவாதம் செய்ததால் சலசலப்பு ஏற்பட்டது.
ஒரு நிமிட செய்தி தொகுப்புகள் சிலவற்றை பார்க்கலாம்.
பருவமழையை எதிர்கொள்ள அரசு தயாராக இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். சோழிங்கநல்லூர் எழில்நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் சிறப்பாக நடைபெற்றிருப்பதாக தெரிவித்தார்.
அது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடெல்லாம் முறைப்படி நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலெக்டர்கிட்ட அங்கே இருக்கிற ஆஃபீஸர்லாம் சொல்லியிருக்கோம். அதுபடி இங்கேருந்து ஜோன் ஜோன் வைஸாக போய் செக் பண்ணுறதுக்கும் அதுக்கும் ஆட்கள் அனுப்புகிறோம்.
இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றிருக்கு சார். இதோட நகர்வு தமிழ்நாடு கரையை நோக்கி வரும்னு சொல்லியிருக்காங்க. பெருமழை எதிர்பார்க்கிறோமா? என்ன மாதிரியான தயார்ப்பு?
எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கல அது வேற. நாங்கள் தயாராக இருக்கிறோம், எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறோம்.
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் எழுப்ப வேண்டிய பிரச்சினைகள் குறித்து திமுக எம்பிக்களுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் கூறினார்.
அதிக கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நான்கு மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்கள் விரைந்திருப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் கடலூரில் அதிக கனமழையை எதிர்கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. குறிப்பாக நாகப்பட்டினத்திற்கு ஜானி டாம் வர்கீஸ், மயிலாடுதுறைக்கு கவிதா ராமு, திருவாரூருக்கு காயத்ரி கிருஷ்ணன், கடலூருக்கு எஸ் ஏ ராமன் உள்ளிட்ட அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மாவட்ட நிர்வாகத்துடன் ஒருங்கிணைந்து கண்காணிப்பார்கள் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. மேலும் திருச்சி, திண்டுக்கல் மாவட்டங்களில் மாநில பேரிடர் மீட்புப் படையின் ஆறு குழுக்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. ஏற்கனவே ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் சென்றுள்ள மீனவர்கள் அருகில் உள்ள துறைமுகங்களுக்கு செல்ல நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலம் தகவல் அளிக்கப்பட்டதாகவும் அரசு குறிப்பிட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுரையின் பேரில் நிவாரண முகாம்களுக்கு செல்லவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் போதிய அளவில் நியமிக்கப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில் நடப்பாண்டில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டு என்று அரசு விளம்பரம் செய்து அதற்காக நியமனத் தேர்வு நடத்தியதாகவும், ஆனால் பல பணியிடங்களை குறைத்து சுமார் இரண்டாயிரத்து எண்ணூறு பணியிடங்களுக்கு மட்டுமே சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்துள்ளதாகவும் கூறியுள்ளார்.
தற்காலிக பட்டதாரி ஆசிரியர் மற்றும் தற்காலிக முதுநிலை ஆசிரியர்களின் பணிக்காலம் விரைவில் முடிவடைய உள்ளதால் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு உட்பட தேர்வு எழுதும் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்று ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் தெரிவிப்பதாகவும் இ பி எஸ் கூறியுள்ளார். தற்காலிகமாக நியமிக்கப்படும் ஆசிரியர்களில் பலர் பி எட் கல்வி தகுதி பெறாத சாதாரண பட்டதாரிகளாக உள்ளதாகவும் இதனால் மாணவர்களின் கல்வித்தரம் குறைவதாகவும் கூறியுள்ளார். மேலும் ஒரு தனியார் நாளிதழின் திட்டத்திற்கு அரசு பள்ளிகளில் சந்தா வசூலிக்க அரசு அதிகாரிகளை ஈடுபடுத்துவதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் காலியாக உள்ள ஐந்தாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு பணியிடங்களுக்கும் இதுவரை தேர்வு நடத்திடாத மற்ற ஆசிரியர் பணியிடங்களுக்கும் உடனடியாக தேர்வு நடத்தி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என்று அரசை வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் டிசம்பர் ஒன்பதாம் தேதி கூடும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிதிநிலை மானிய கோரிக்கைகளுக்காக கடந்த ஜூன் இருபது முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற்றது. அதையடுத்து பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் அப்பாவு அடுத்த கூட்டத்தொடர் கூடும் தேதியை அறிவித்தார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி இருபத்தி ஆறு ஒன்றின் கீழ் தமிழக சட்டமன்ற பேரவை கூட்டமானது வருகிற டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டமன்ற கூட்டத்தொடர் நிகழ்வுகளை முழுமையாக ஒளிபரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சபாநாயகர் அப்பாவு உறுதியளித்தார்.
சட்டமன்றமும் நீங்க எல்லாமே லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு. சட்டமன்றம் படிப்படியாட்டு முழுமையாட்டு சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமையா லைவ் பண்றதுக்கு வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது.
கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்றும் அப்பாவு கூறினார்.
தமிழ்நாடு மின்வாரியத்திற்கு அதானி குழுமத்துடன் கடந்த மூன்று ஆண்டுகளாக எந்த வணிக தொடர்பும் இல்லை என்று துறை அமைச்சரை விளக்கமளித்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த சேவை மைய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அதானி விவகாரம் குறித்த கேள்விக்கு பதிலளித்தார்.
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
அதானி குழுமம் முறைகேடு தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டது குறித்த கேள்விக்கு வேறு வேலையில்லாமல் ராமதாஸ் தினந்தோறும் அறிக்கை வெளியிடுவதாக முதலமைச்சர் தெரிவித்தார்.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாருன்னு கேள்வி.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
இந்த நிலையில் கேள்வி எழுப்புவது எதிர்க்கட்சிகளின் உரிமை என்றும் விமர்சனங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் கூற வேண்டும் என்றும் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார்.
அறிக்கை விடுவது எங்களுடைய கடமை, எங்கள் உரிமை, எங்களுடைய கடமை. ஏன் அறிக்கை விடுறோம்? தமிழ்நாடு மக்கள் நலம் பெற வேண்டும், தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்ற காரணத்தால் தான் அறிக்கை விடுகின்றோம்.
அமெரிக்காவில் தமிழ்நாட்டின் மானம் கப்பலேறி போனதாகவும் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்தார்.